பிரபல சின்னத்திரை தொகுப்பாளினியான டிடிக்கு இப்படி ஒரு நிலைமை வரும் அப்படின்னு யாரும் கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி என்னடா நிலைமை வந்துருச்சு அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளோட dd வந்துட்டு தொகுப்பாளினியாக இருந்தப்ப அவங்க தொகுத்து வழங்கிட்டு இருக்க அனைத்து ஷோமே வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுங்க. அது மட்டும் இல்ல, பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்துல தான் dd பணிபுரிந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த தொலைக்காட்சி நிறுவனத்துல முக்கால்வாசி ஷோவை நம்மளுடைய dd தான் தொகுத்து வழங்கியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த தொலைக்காட்சி சம்பந்தப்பட்ட ஏதாவது அவார்ட் ஃபங்க்ஷன்னாலும் சரி, வேற ஏதாவது ஃபங்க்ஷன்னாலும் சரி, dd தான் வந்துட்டு முதல் ஆளா அதை தொகுத்து வழங்குறதுல இருப்பாங்க. மேலும் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காங்க நம்மளுடைய dd. அவங்க தொகுத்து வழங்குற ஸ்டைலே வந்துட்டு தனிங்க. அது மட்டும் இல்ல, தற்போது அன்புடன் dd என்ற ஒரு ஷோவையும் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இதுல பிரபல சினிமா நட்சத்திரங்கள் வந்து பங்கு பெற்று சென்று கொண்டிருக்காங்க. இது மக்களிடம் நல்ல வரவேற்பு தாங்க பெற்றிருக்கு. இப்படி சரியான பாதையில போயிட்டு இருந்த நம்மளுடைய dd கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதுக்கப்புறமா நான் சின்னத்திரையை விட அதிகமா வெள்ளித்திரையில தான் கான்சன்ட்ரேட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது படம் நடிப்பதில் தான் அதிகமான கவனம் செலுத்த போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால அந்த அளவுக்கு எந்த ஒரு சின்னத்திரை நிகழ்ச்சிகளிலுமே வந்துட்டு dd பங்கேற்பதே இல்லையா. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க மலை போல நம்பி இருந்த சினிமா வந்துட்டு தற்போது அவங்கள கைவிட ஆரம்பிச்சிருக்கான். ஒரு படத்துல நடிச்ச உடனே அவங்க இந்த மாதிரி வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்க கூடாதுங்க. தற்போது டிடியை பார்க்க வர்ற யாருமே வந்துட்டு அவங்களுக்கு பிடித்த மாதிரி கதை சொல்றது இல்லையா. இதனால வர படங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க எலிமினேட் பண்ணியே வந்துட்டு இருக்காங்களாம். சினிமாவை நம்பி சின்ன திரையை கைவிட்டுட்டோமே அப்படின்னு தற்போது dd கொஞ்சம் கொஞ்சமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.